பந்தி ஒன்று இறக்குற மக்களே, ஊரில் கொட்டில் அது மாதிரி எங்கட பெரிய மாட்டு கொட்டகை, அதில் இருந்து ஒரு பந்தி ஒன்று இறக்குறோம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. தோழர் குணா ஐயா வந்து ஒரு தமிழ் தேசிய வாதத்தில் வந்து ஒரு முக்கியமான ஆய்வறிஞர். அவர்தான் திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்ற நூல் எழுதினவர். அதாவது திராவிட கருத்தியல் ஒரு மாயை, அதுக்குள்ள தமிழர்கள் ச- ச- எப்படி சி- சிக்க வைக்கப்பட்டவை என்று சொல்லி. ஆஹ் அதே மாதிரி துப்பாக்கி பேனா அரசியல், ஆஹ் மற்றது ம், மண்ணின் அரசியல், அப்படியான நிறைய நூ நூல்கள் எல்லாம் ம், எழுதியிருந்தவர். ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர். அவர் இன்றைக்கு எழுதியிருக்கிறார் வந்து ஆஹ், வெங்காயத்தை வந்து தமிழர்கள் ஈருள்ளி என்று சொல்லி சொல்கிறதாமன்னு சொல்லி, அது வந்து ஒரு தூய்மையான ஒரு தூய தமிழ் சொல் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ கன்னடத்தில் வெங்காயத்தை வந்து ஈருள்ளி என்று சொல்கிறதாம். அதுக்கு சான்றும் சொல்லியிருக்கிறார். என்னென்னு சொல்லி சொன்னால், ஆம், நாங்கள் சின்ன வெங்காயம் என்றெல்லாம் சொல்கிறது, அந்த வெங்காயம் இப்படி ரெண்டாக சேர்ந்து இருக்குமா, அப்போ அதால் வந்து ஈருள்ளி என்று சொல்லி சொல்கிறேன். அப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், அதுக்கு அவருடைய பதிவுக்கு கீழே இன்னும் ஒரு நம்ம ஊர் தமிழர், அவர் கரவெட்டி, அவர் வந்து எழுதியிருக்கிறார், கரவெட்டியில் இன்றைக்கும் ஈருள்ளி என்று தான் வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை சொல்கிறேன்னு சொல்லி. உங்களுக்கு யாருக்காவது தமிழர்களுடைய மற்ற பிரதேசங்களில் ஊர்களில் வந்து ஈருள்ளி என்று சொல்லி சொல்கிறதா வெங்காயத்தை அப்படி தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறேன். கீழே பதிவிடுங்கோ. ஆம், அஹ் தமிழ் ஈழத்தில் வந்து வேறு வேறு ஊ சிற்றூர்களில் இப்படி வெங்காயத்தை எப்படியெல்லாம் அழைக்கிறது, இது ஈருள்ளி என்று அழைக்கிறவையா என்ன மாதிரி என்று சொல்லி. நேரம் வந்து ஐயா ம- குணா அவர்கள் வந்து ம், தமிழ் தேசியம் சம்பந்தமான ஒரு விஷயம் சொல்லும்போது ஆம், அம்பேத்கரையும் ஆம், இ- தந்தை பெரியார் ஈவேரா ராமசாமி என அழைக்கக்கூடிய ஆம், தந்தை பெரியாரையும் வந்து மிக மோசமாக சாடி இருக்கிறார். என்னென்னா, தமிழ் தேசிய ஓர்மை ஆழ வேறு உண்டாம நம்மகிட்ட இனப்பற்று அஹ், அந்த ஓர்மம் வந்து ஆழ வேறு உண்டாம இருக்கிறதுக்கு இது இவைகள் ரெண்டு பேரும் தான் தடைக்கற்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இவர்கள் ரெண்டு பேரும் வந்து ஆஹ், ஊதி பெரிதாக்கப்பட்ட ஊத்தைகள் என்று சொல்லி அஹ், மிகவும் வன்மமாக சாடி இருக்கிறார். அதுவும் வந்து பெரியாரை வந்து அஹ், தெலுங்கு வடுகன் என்று சொல்லியும், ஆஹ், அம்பேத்கரை வந்து ம், மராத்திய வடுகன் என்று சொல்லியும் வந்து சாடி இருக்கிறார். நான் இதில் அதை போட்டு விட்றேன் பாருங்கள், அந்த சான்று போட்டு விட்றேன். அன்பு தமிழுறவுகளே வணக்கம். வாழ்தலின் இது நாங்கள் தமிழ் தேசியத்தால் தமிழ் அன்னையால் ஒன்றுபட்ட நாங்கள் யாமார்க்கும் குடியெல்லும் நமனே அஞ்சும். வணக்கம்.